டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்படுங்க வாழ்க்கைக்கு தேவையான நீதிமொழிகள் முப்பது மாசாவை சார்ந்த யாக்கோயின் மகன் ஆகூரின் மொழிகள் அவர் ஈத்தியேல் ஊக்கால் என்பவர்களுக்கு கூறிய வாக்கு மாந்தருள் மதிக்கேடன் நான் மனிதருக்குரிய அறிவாற்றல் எனக்கில்லை ஞானத்தை நான் கற்றுணரவில்லை கடவுளை பற்றி அறிவு எனக்கில்லை வானத்திற்கு ஏறி சென்று மீண்டவர் யார் தம் கைப்பிடிக்குள் காற்றை ஒருங்கே குணர்ந்தவர் யார் கடல்களை மேலாடையில் அடக்கி வைத்தவர் யார் மண்ணுலகின் எல்லைகளை குறித்தவர் யார் அவர் பெயர் என்ன அவருடைய மகன் பெயர் பெயரென்ன நீதான் எல்லாவற்றையும் அறிந்தவனாயிற்றே கடவுளின் ஒவ்வொரு வாக்கும் பரிசோதிக்கப்பட்டு நம்பத்தக்கதாய் விளங்குகிறது தம்மை அடைக்கலமாக கொண்டவர்களுக்கு அவர் கேடயமாய் இருக்கிறார் அவருடைய வார்த்தைகளோடு ஒன்றையும் கூட்டாதே கூட்டினால் நீ பொய்யனாவாய் அவர் உன்னை கடிந்து கொள்வார் வரம் இரண்டு உம்மிடம் கேட்கிறேன் மறுக்காதீர் நான் சாவதற்குள் அவற்றை எனக்கு அளித்தருளும் வஞ்சனையும் பொய்யும் என்னை விட்டு அகல செய்யும் எனக்கு செல்வம் வேண்டாம் வறுமையும் வேண்டாம் எனக்கு தேவையான உணவை மட்டும் தந்தருளும் எனக்கு எல்லாம் இருந்தால் நான் உண்மை எனக்கு தெரியாது என்று மறுதளித்து ஆண்டவரை கண்டது யார் என்று கேட்க நேரிடும் நான் வறுமையுற்றால் திருடனாகி என் கடவுளின் திருப்பெயருக்கு இழிவு வருவிக்க நேரிடும் வேலைக்காரரை பற்றி அவர் தலைவரிடம் போய் கோல் சொல்லாதே சொன்னால் அவர் உன்மீது பழி சுமத்துவார் நீயே குற்றவாளி ஆவாய் தந்தையை சபிக்கிற தாயை வாழ்த்தாத மக்களும் உண்டு மாசு நிறைந்தவராயிருந்தும் தம்மை தூயோர் என கருதும் மக்களும் உண்டு கண்களில் இருமாப்பு பார்வையில் ஆணவம் இத்தகைய மக்களும் உண்டு பற்கள் கூறிய வாழ் கீழ்வாய் பற்கள் தீட்டிய கத்தி இவற்றை உடைய மக்களும் உண்டு அவர்கள் நாட்டிலுள்ள ஏழைகளை விழுங்கி விடுவார்கள் உலகிலுள்ள எளியோரை தின்று விடுவார்கள் அட்டைப்பூச்சிக்கு தா தா என கத்தும் இரு புதல்வர் உண்டு ஆவல் தனியாத மூன்று உண்டு போதும் என்று சொல்லாத நான்காவதும் ஒன்று ஒன்றும் உண்டு அவை பாதாளம் மலடியின் கருப்பை நீரை அவாவும் வறண்ட நிலம் போதும் என்று சொல்லாத நெருப்பு ஆகியவையே தகப்பனை ஏளனம் செய்யும் கண்களையும் வயது முதிர்ந்த தாயிகளும் விழிகளையும் இடுகாட்டுக்கு காக்கைகள் பிடுங்கட்டும் கழுகு குஞ்சுகள் தின்னட்டும் எனக்கு வியப்பை தருணம் மூன்று உண்டு என் அறிவுக்கு எட்டாத நான்காவதும் ஒன்றும் உண்டு அவை வானத்தில் கழுகு மிதத்தல் கற்பாறை மேல் பாம்பு ஏறுதல் கடலில் கப்பல் மிதந்து செலுதல் ஆண்மகனுக்கு பெண் மீதுள்ள நாட்டம் ஆகியவையே விலைமகள் நடந்து கொள்ளும் முறை இதுவே தவறு செய்தபின் அவள் குளித்துவிட்டு நான் தவறு எதுவும் செய்யவில்லை என்பாள் உலகத்தை நிலை குலைப்பவை மூன்று அது பொறுக்க இயலாத நான்காவது ஒன்றும் உண்டு அரசனாகிவிடும் அடிமை உண்டு திரியும் கயவன் யாரும் விரும்பாதிருந்தும் இறுதியில் மனம் முடிக்கும் பெண் உரிமை மனைவியின் இடத்தை பறி பறித்து கொள்ளும் அடிமை பெண் சிறியவைதாயினும் ஞானமுள்ள சிற்றுயிர்கள் நான்கும் உலகில் உண்டு எறும்புகள் இவை வலிமையற்ற இனம் எனினும் கோடைகாலத்தில் உணவை சேமித்து வைத்துக் கொள்கின்றன குறுமுயல்கள் இவையும் வலிமையற்ற இனமே எனினும் இவை கற்பாறைகளுக்கிடையே தம் வலைகளை அமைத்துக் கொள்கின்றன இவற்றிற்கு அரசன் இல்லை எனினும் இவை அணியணியாக புறப்பட்டு செல்லும் பள்ளி இதை கைக்குள் அடக்கிவிடலாம் எனினும் இது அரச மாளிகையிலும் காணப்படும் பீடு நடை போடுபவை மூன்று உண்டு போல நடக்கின்ற நான்காவதும் ஒன்றும் உண்டு விலங்குகளில் வலிமை வாய்ந்ததும் எதை கண்டும் பின்வாங்கதுமான சிங்கம் பெருமிதத்துடன் நடக்கும் சேவல் மந்தைக்கு முன் செல்லும் வெள்ளாட்டு படையோடு செல்லும் அரசன் நீ வீண் பெருமை கொண்டு மூடத்தனமாக நடந்திருந்தாலும் தீமை செய்ய திட்டம் வகுத்திருந்தாலும் உன் வாயை பொத்திக்கொண்டிரு கொண்டிரு ஏனெனில் மோரை கடைந்தால் வெண்ணெய் திரண்டு வரும் மூக்கை நெறிந்தால் ரத்தம் வரும் எரிச்சல் ஊட்டினால் சண்டை வரும் இது புகழ் இதே மாதிரி டெய்லி ஒவ்வொரு இறைவார்த்தையும் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து பைபிள் ரீட் பண்ண முடியலை அப்படின்னா இதை கேட்டு நீங்கள் பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்